பரமசிவ பரம்பொருள் தன் இருப்பின் பலத்தினால் சக்தியினால் அடிமுடி காணாத அருட்பெருஞ்சோதியாக தேஜோமய லிங்கமாக பிரபஞ்சமெல்லாம் பிரம்மாவிற்குள் ஒடுங்கி, பிரம்மா விஷ்ணுவிற்குள் ஒடுங்கி, விஷ்ணு பரமசிவ சக்திக்குள் ஒடுங்கி, அன்னை பரமசிவ சக்தி பரமசிவனின் பாகமாகும் அர்த்தநாரீஸ்வர கோலம். பிக் பேங் என்று சொல்லப்படும் லிங்கோத்பவமாக பரமசிவன் வெளிப்படுதலும், அன்னை பரமசிவ சக்தியே பெருமாள் ஒன்றாகி அர்த்தநாரீஸ்வரராகி நிற்பதும், இந்த இரண்டும் தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டே இருப்பதுதான் பரமசிவம்.
கைலாசாவின் திருக்கார்த்திகை தீபத் திருவிழா 17 நாட்கள் சிறப்பு நேரலை சத்சங்கம் தினந்தோறும் இரவு 8 மணிக்கு.